மகாபெரியவாச்சரணம். ஆண்டாள் என்று சொன்னவுடன் அவள் கையில் இருக்கக்கூடிய அந்த கிளி ஞாபகத்திற்கு நமக்கு வரும். எதற்காக இந்த கிளி என்றால் அது அவளுக்காக கிடையாது. சதா சர்வ காலமும் அந்த நாமத்தை அவள் சொல்லிக்கொண்டு இருக்கிறாளே, அதை கேட்டு கேட்டு அந்த கிளிக்குத்தான் எத்தனை சந்தோஷம், அது நமக்கு புரியும். ஆனா இந்த கிளி எதை குறிக்கிறது அப்படின்னா, நமக்கு நாம் நம்முடைய வாழ்வில் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு இந்த கிளி அது குறிக்குது. எப்படின்னா, கிளி என்ன பண்ணுமா, நாம் இந்த உலக வாழ்வில் இருந்து கொண்டு அவனுடைய நினைவை மறக்கும் பொழுது எல்லாம், அவனுடைய நாமத்தை மறக்கும் பொழுது எல்லாம் அது நமக்கு நினைவுபடுத்தி கொண்டே இருக்குமாம். சதா சர்வ காலமும் என்ன பண்ணுமா, கிருஷ்ண கிருஷ்ண ராம ராம கோவிந்த மாதவ அச்சுதா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாமத்தையும் நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்குமாம். அது சொல்ல சொல்ல நாம் சொல்கிறோம். நாம் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நாம் சொல்வதை கிளி சொல்லும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இல்லை, இங்கே கிளி சொல்வதைத்தான் நாம் சொல்கிறோம். ஏன் அப்படின்னா, கிளி எப்படின்னு நமக்கு தெரியும். நாராயணியத்துல பாக்குறப்ப ராதை சதா சர்வகாலமும் எப்படி இருப்பாள் என்றால் அந்த ராமநாமத்தை சொல்லிக் கொண்டிருந்தாளாம். ராதை யாராக இருந்தாள் என்றால் அங்கே வைகுண்டத்தில் கிருஷ்ணனோடு இருந்தவள் தான் இங்கே வந்திருக்கிறாள். அவளுடைய கையில் சதா சர்வகாலமும் அந்த கிளி இருந்தது. அந்த கிளிக்கு எப்படி என்றால் தன்னுடைய எஜமானி என்ன சொல்கிறாளோ அதை கேட்டு கேட்டு அந்த கிளிக்கும் சதா சர்வகாலமும் அந்த ராமநாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று தோன்றுமாம். அப்ப அந்த கிளிதான் நமக்கு இங்கே நமக்கு இந்த கிருஷ்ணனின் நாமத்தை நினைவூட்டுகிறது. ஆக ஆண்டாள் கையில் இருக்கக்கூடிய கிளியானது நமக்கு சதா சர்வகாலமும் அந்த கிருஷ்ணநாமத்தை சொல்வதற்கு நமக்கு நினைவு கூறட்டும். மகாபெரியவாச்சரணம்.